ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு எங்களுக்கு நல்ல மழை பெய்யுது. இந்த இதில் ஃபோனில் தெரியல, தெரியலைன்னா ஏன்னு பார்த்தீங்கன்னா பயங்கர காற்று. காற்று காரணம் இப்படி இந்த பறக்குற மாதிரி தெரியுது இல்லை இந்த காற்று. இந்த காற்று இந்த மழையை அப்படியே கொண்டு போகுது. அவ்வளோ காற்று, சூறாவளி காற்றுன்னா அத்தனையும் காற்று அடிக்குது இங்கே. இங்கே பாரு வெள்ளம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே நல்லா சூப்பராக மழை பெய்யுது. நான் இங்கே வந்து ஒரு 1.5 வருஷம் ஆகுது. ஆனால் 1.5 வருஷத்தில் இது போல் மழை பெஞ்சதே இல்லை. அவ்வளோ பெரிய மழை பெய்யுது. நம்மள ஊரில் பெய்த அந்த அதே மாதிரி மழை ஃபஸ்ட் டைம் தான் இங்கே இத்தனை நல்ல மழை பெய்யுது. நான் பார்த்ததில்லை இங்கே மழை பெய்தது. ஆனால் பயங்கர காற்று. காற்றுல இங்கே பாருங்க, இங்கே படி எல்லாம் இங்கே வர வெள்ளம். இந்த மழை இங்கே வர பெய்யுது, இங்கே வர காற்று அடிக்குது. நல்ல தண்ணி இங்கே வர கொண்டு அடித்து தெறிப்பிச்சுது. இது எங்களை செடிகள் தான் இரு வச்சுருக்கேன். கரண்ட் இல்லை, கரண்ட் போச்சு. இந்த மழை பெய் தொடங்கின ஸ்டார்டிங்லேயே கரண்ட் போச்சு. அப்போ இருட்டாக இருக்குது. வெளியில் வெளிச்சமாக இருக்குல்ல, வெளியில் வந்து இங்கே இருட்டாக்கு டைம் எடுக்கு. இப்போ இங்கே டைம் ஆறரை, ஆறரை இல்லை, ஆறே முக்கால் ஆச்சு. ஆறே முக்கால் ஆச்சு. இங்கே டைம் ஆகும் நேரம் இருட்டக்கு. இங்கே ஷானு இப்போ டியூஷன் போயிருக்கா, எப்படி வராளோன்னே தெரியல. கொடையும் கொண்டு போகல. ஆனால் நல்லா மழை பெஞ்சுட்டே இருக்கு. இப்போ நான் என்ன ஃபேஸ் காட்டி வீடியோ எடுக்க பார்த்தாலும் எடுக்க முடியாது. இருட்டா, கரண்ட் லைட் இல்லாதது கொண்டு கேமராவில் தெரியல, இருட்டா தெரியுது. ஃப்ரெண்ட்ஸ், நேற்று நான் மழை பெஞ்சு வீடியோ எடுத்தேன். அது இன்னும் மறுபடியும் இன்னும் எடுக்கிறேன், இன்னும் காலத்தை மறுநாள் காலத்தை. அப்போ நேற்று நல்ல மழை பெய்தா, ஏன்னா அந்த மழையில் இங்கே பாருங்க, நான் கீரை நட்டிருக்கேன். கீரை, palak எல்லாத்துலேயும் எப்படி தண்ணி நிறைய கெட்டி நிற்கணும். அது அத்தனையும் நல்ல மழை பெய்யுது. ஃபஸ்ட் டைம் ஆக இங்கே இத்தனையும், நாங்கள் வந்த பிறகு ஃபஸ்ட் டைம் இங்கே இத்தனையும் மழை பெய்யுது. அப்போ எனக்கு செடியை காட்டுதேன், இங்கே எப்படி அதில் தண்ணி கட்டி நிற்கணும் பாருங்க. இங்கே பாருங்க, சோப்பு கீரை இதில் தண்ணி தொட்டியில் கட்டி நிற்கி. நான் இதை வடித்து களைஞ்சுண்டு வச்சிருக்கேன். மீண்டு அது அப்படி தான் நிற்கி. இதுலேயும் அதுபோல் தண்ணி கட்டி நிற்கி. இங்கே பாலக்கில் அதுபோல் எல்லாத்துலேயும் நிற்கி. அப்போ இதுக்கு கலர் வந்து சேஞ்ச் ஆகுதேன்னு பார்த்தீங்கன்னா வெயில் இங்கே பயங்கரமாக அடிக்கும். அப்போ அது காரணம் இதுக்கு கலர் வந்து இப்படி சேஞ்ச் ஆகுது. இல்லைன்னா நல்லா ரெட் கலரில் நிற்கிச்சு. இப்போ நேற்று நல்ல மழை பெய்தா, அதில் செடிகளுக்கெல்லாம் நல்ல சந்தோஷம் ஆச்சு, குஷி குஷி. இங்கே பாருங்க, இங்கேயும் செடி இது கீரை நிற்கி, palak, சோப்பு கீரை. இங்கே நிற்கி பார்த்தீங்களா வெள்ளரிக்காய் போல். அது வெள்ளரி அல்ல, கக்கடி கக்கடி நான் இதுக்கு முன்ன ஒரு வீடியோவில் காட்டியிருப்பேன். இந்த வெள்ளரிக்காய் போல் இருக்குது, பிஞ்சு வெள்ளரி போல் பச்சைக்கு தின்னது உள்ளது. அதுக்கு பூ நிறைய நிற்கி, ஆனால் ஒரு காய் கூட இன்னும் வரவே இல்லை. படத்தி விட்டுருக்கோம், ஆனால் ஒரு காயும் வரவே இல்லை. கீழே வந்து இது ஒரு செடி வச்சு புதுசாக கொண்டு நட்டது. அப்போ அதுக்காக பழைய இலையெல்லாம் தொளிச்சு புதிய இலை வந்துட்டுருக்கு. இது பாருங்க, இந்த மற்ற நேரமே ஒரு வீடியோவில் காட்டியிருப்பேன், செடி நட்டுருந்து. இப்போ அதுலேருந்து எடுத்துண்டு சும்மா இப்படி கொண்டு வச்சிருக்குதுல, இனி நடணும். அப்போ வெளியில் உள்ள garden நான் இதுவரை காட்டவே இல்லை. இது எனக்கு பால்கனியில் இருக்க garden இதெல்லாம். இப்போ நமக்கு வெளியில் உள்ள செடிகளெல்லாம் பார்க்கலாம். நிறைய நாளாச்சு நான் ஏன் வீடியோ எடுக்கணும் எடுக்கணும்னு நினைக்க நடக்கல. அப்போ இன்னும் நமக்கு வெளியில் உள்ள செடியெல்லாம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இருக்குது பின்ன இது ஒரு மாதிரி ஒரு செடி, இது ஒரு மரம், மரம் இல்லை, மரம் போலத்த ஒரு மற்ற கிறிஸ்மஸ் ட்ரீ இல்லை, அது போலத்த ஒன்று. ஆனால் நல்லா பச்சை பச்சையாக நின்று இப்போ கொஞ்சம் அது வாடி வந்துட்டுருக்கு, ஏன்னு தெரியல. அதுக்கு தேவையான வெயில் கிட்டலேன்னு நினைக்கேன். அடுத்து இங்கே இருக்குது aloevera, நல்லா சூப்பர் ஃப்ரெஷ், நான் என்ன சொல்ல, நல்ல பச்சை பச்சையாக இருக்குது aloevera. நல்ல பெரிய பெரிய லீஃப் ஆட்டு நல்லா இருக்குது. அதுக்கு கூட நாங்கள் இது cactus நட்டு விட்ருக்கோம். பின்ன அதுக்கு அப்புறம் ரெண்டு எண்ணத்தில் வச்சுருக்கிறது ஒரே சேம் செடி. அது வந்து நம்மளை இன்டோர் பிளான்ட் போலத்த செடி, இந்த கற்றாழை போல் இருக்கும், நல்லா இருக்கும் பார்க்க. அடுத்து சின்ன குட்டி கேட்டஸு, இதில் வந்து ஸ்னேக் பிளான்ட் இருக்குது. இதில் 3 எண்ணத்துலேயும் அப்படியே ஸ்னேக் பிளான்ட்டு. ஏற்றம் கீழே இருக்குது என்னென்னு பார்த்தீங்கன்னா அது cactus ஏற்றம் கீழே இருக்குது. அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா இங்கே ஏற்றம் கீழே cactus இருக்குது. கேட்டஸில் நேற்று இல்லை, முந்தா நேற்று பூ பூத்து அது வாடி நிற்கி. நான் பூ பூத்தப்போ வீடியோ எடுக்கணும்னு நினச்சேன், முடியலை. இதை பாருங்கள், பூ பூத்து அது வாடி நிற்கி. ஆனால் பூ பூத்த பிறகு இதில் ஒரு ஃப்ரூட் வரும் கேட்டஸில், வருமானு தெரியாது, வந்தால் காட்டலாங்க. அதுக்கப்புறம் ஸ்னேக் பிளான்ட்டு, அடுத்து இதில் எல்லாம் ஸ்னேக் பிளான்ட்டு, இதில் aloevera, இதில் மற்ற கற்றாழை போலத்த, இது cactus. இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு garden. ஏறி வார நடையில் வச்சுருக்கிறது நல்லா இருக்குது பார்க்க, நல்ல ஒரு என்ன இல்லை ஒரு பாசிட்டிவ் வைப்பு வீட்டுக்கு. பின்ன வந்து வீட்டுக்குள்ளே ஏறி வரும்போது வீட்டுக்குள்ளே ஸ்னேக் பிளான்ட் வச்சுருக்கான். ஸ்னேக் பிளான்ட் வந்து பாசிட்டிவ் வைப்பு கொடுக்கும் வீட்டுக்கு அப்படியெல்லாம் சொல்லுவேன்னு வீட்டுக்குள்ளே தான் வச்சுருக்கேன். அப்படி வரும்போது ஒரு மணி பிளான்ட்டு இருக்குது வீட்டுக்குள்ளே, இதாக இருக்குது. இதுக்கு இலை ஒன்றும் நல்லா என்ன இதில் புதுசாக வந்த இலையெல்லாம் நல்லா பச்சை பச்சையாக இருக்குது. ஆனால் பழைய இலையெல்லாம் ஒன்று வாடி போய் கரிஞ்சு போய் நிற்கி. இது நாங்கள் லீவ் போயிட்டு வருக்கு முன்னே உள்ள லீவு போக்கு முன்னே உள்ள இலைகள், அப்போ அது வந்து வாடி போயிருக்கு. இது வந்து நல்லா பச்சை பச்சை பச்சைன்னு புதிய இலைகள் நிறைய வந்து இதெல்லாம் இப்போ வந்த புதுசு புதிய இலைகள்.
அப்போ ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் எனக்கு குட்டி garden. பின்ன வந்து பின்னாடி பாத்ரூமுக்கு பால்கனியிலே குறை palak 2-3 தொட்டியில் இருக்குது. ஒரு தொட்டியில் புதினா, பின்ன aloevera இருக்குது. அதை நான் எடுக்கலை. அவ்வளோதான் என்ன garden, குட்டி garden வீடியோ. அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என்ன சேனலை சப்போர்ட் செய்யுங்க. லைக், ஷேர், கமெண்ட் எல்லாம் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. அப்போ இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பை பாய்.